நான் நன்றாக இருக்கின்றேன், ஒன்றும் ஆகவில்லை என்று சொல்பவர்கள் தனியாக இருக்கும்போது பெரும்பாலும் அதிகமாக அழுவார்கள். உங்களை மனதார விரும்பும் ஒருவருக்கு ஒருபோதும் வலியை தர வேண்டாம். இல்லையெனில் ஒரு நாள் உங்களிடம் இதயம் இருக்கும், ஆனால் உங்களை மனதார நேசிப்பவர் இருக்க மாட்டார். நாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அனைத்தையும் அர்ப்பணிக்கும் அனைவரும் மிகவும் சுயநலவாதிகளாக மாறிவிடுகிறார்கள். ஒருவரிடமிருந்து செய்தி வராததும் ஒரு செய்திதான். அந்த செய்தி என்னவென்றால் அவர்கள் இதயத்தில் உங்களுக்கு இடமில்லை என்பதுதான். ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல இடங்களில் மனதை பெரிதாக்க வேண்டியிருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். எல்லோரும் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். எல்லோரையும் நீங்கள் புரிந்து கொள்ள வைக்கவும் முடியாது. சில சமயங்களில் நீங்கள் எதுவும் செய்யாமலேயே உலகிற்கு தவறாக தெரிவீர்கள், கெட்டவர்களாகி விடுவீர்கள். ஏனென்றால் மக்கள் நீங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புவதை நீங்கள் செய்ய மாட்டீர்கள். இந்த சிக்கலை யாராவது தீர்க்க முடியுமா? ஒருவரை எப்படி மறப்பது யாராவது சொல்ல முடியுமா? உலகில் எல்லாம் சரியாக நடக்கும். மக்கள் ஒருவரை பற்றி இன்னொருவருடன் பேசாமல் இருக்க கற்றுக்கொண்டால். இப்போதெல்லாம் உலகம் இப்படி ஆகிவிட்டது. ஒருவரின் வாழ்க்கையில் புதியவர்கள் வரும்போது அவர்கள் பழையவர்களின் முக்கியத்துவத்தை மறந்து விடுகிறார்கள். கண்ணீர் மனிதர்களுடையதாக இருந்தாலும் சரி அல்லது விலங்குகளுடையதாக இருந்தாலும் சரி, இதயத்தில் வலி ஏற்படும் போதுதான் இவை வெளிப்படுகின்றன. உறவுகளை மதிக்கும் மக்கள் சமாதானப்படுத்தினால் புரிந்து கொள்வார்கள். ஆனால் உறவுகளின் மதிப்பை அறியாதவர்கள் சிறிய விஷயத்திற்காகவும் உறவுகளை முறித்து விடுவார்கள். குறைவாக பேசுங்கள், பெரிய காரியங்களை செய்யுங்கள். ஏனெனில் இக்காலத்தில் மக்கள் குறைவாய் கேட்கிறார்கள், அதிகமாக பார்க்கிறார்கள். நம்பிக்கையும் அன்பும் இரண்டுமே அப்படிப்பட்டவை. அவை ஒருமுறை உருவானால் உடைவதில்லை. ஒருவேளை உடைந்தால் மீண்டும் உருவாவதில்லை. ஏனெனில் இவை இரண்டையும் கட்டாயப்படுத்த முடியாது. அகந்தை மிகவும் பசியானது. அதன் விருப்பமான உணவு நமது உறவுகள். இதயத்தில் தீய எண்ணங்களை வைத்துக்கொண்டு நான் இனிமையான வார்த்தைகளை பேசுபவன் அல்ல. நான் யாரை ஏற்றுக்கொண்டேனோ அவர்களை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டேன். யாரை விட்டு விலகினேனோ அவர்களை முழு மனதுடன் விட்டு விலகினேன். இனி வாழ்க்கையில் நான் யாரையும் வெறுக்கப் போவதில்லை. சுயநலவாதிகளை புறக்கணித்து வாழ வேண்டும். நல்ல மனிதர்களுக்கு ஒரு சிறப்பு குணம் உண்டு. கெட்ட நேரத்திலும் அவர்கள் நல்லவர்களாகவே இருப்பார்கள். ஏனென்றால் கெட்டவர்களின் நல்ல குணம் உங்களுக்கு கெட்ட நேரம் வந்தவுடன் மறைந்துவிடும். எந்த ஒரு மனிதன் தன் இதயத்தின் உணர்ச்சிகளுடனும் தன் உணர்வுகளுடனும் போராட கற்றுக்கொள்கிறானோ அவன் வாழ கற்றுக்கொண்டான் என்று புரிந்து கொள்ளுங்கள். முதல் காதல் ஒருவேளை அதனால் தான் வெற்றி பெறுவதில்லை. அப்போதுதான் இரண்டாவது காதலின் மதிப்பு என்னவென்று உங்களுக்கு தெரியும். உலக மக்கள் ஒரு தவறு செய்தாலும் நம்மை புறக்கணிக்கிறார்கள். ஆனால் தாய் தந்தையர் நம் 1000 தவறுகளுக்கு பிறகும் நம்மை ஏற்றுக்கொள்கிறார்கள். யாரையும் உங்கள் வாழ்க்கையில் உரிமையாக்கிக் கொள்ளாதீர்கள். அவர்கள் போய்விட்டால் உங்களிடம் எதுவும் மிஞ்சாது. சிந்தித்து செயல்படுவோம். நன்றி.